Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், Kothavarakai kolambu மாதிரி எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து கொத்தவரங்காய் வந்து நல்லா கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். அதை வந்து குக்கரில் போட்டு அது கூட என்னென்ன சேர்க்கலான்னு சொல்லி சேர்த்துட்டு வேக வைக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஜஸ்வின் தான் இந்த வீடியோ எடுத்தான். அது கூட ஒரு தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
எனக்கு தெரியுமா?
இதை வந்து குக்கரில் ஃபாஸ்ட்டாக இதை கூட்டாகவும் வைக்கலாம், குழம்பாகவும் வைக்கலாம். கூட்டாக வச்சா ரசம் வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்புக்கு வேணால் ஒரு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம், புளிப்பாக வேணுங்கிறவங்க. இப்போ வந்து இந்த சின்ன வெங்காயத்தை நேர் நேராக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த கொத்தவரங்காய் கூட குழம்பு மாதிரி வச்சுட்டு கட்டியாக வச்சுட்டு அது கூட மிளகு ரசம் வச்சு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து வெளியில் போகிறனால சரி இதை மட்டும் சிம்பிளாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன் ஃபாஸ்ட்டாக குக்கரில். அவ்வளோதான். இது கூட உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி விடாமல் கொஞ்சமாக, கட்டியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி விட்டால் போதும். இது கூட நான் வந்து வீட்டில் மசாலா பொடி தீர்ந்து போச்சு, அதனால் நான் வந்து ஆச்சி புளிக்குழம்பு பொடி தான் சேர்த்தேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு விசில் வச்சு எடுத்தால் போதும். நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். கொதிச்சிருச்சு. நல்லா ஒரு விசில் வச்சு எடுத்தாச்சு. இதை பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்டனால கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. இப்போ இது கூட தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். இதை கெட்டி கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல, அந்த தண்ணி கொஞ்சம் அந்த சுண்டட்டும், அது மாதிரி கொதிக்க வச்சிடலாம்.
ஒரு கொதி கொதிச்சா போதும்.
இதே ப்ரொசீஜர் தான், ஆனால் உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டு கொஞ்சம் கட்டியாக வச்சு எடுத்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும்.
ஒரு கொதி கொதிச்சா இதில் கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். கட் பண்ணிடலாம்.
நல்லா கொதிச்சிருச்சு, கொஞ்சம் கூட தண்ணி வத்திருச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் தாளிப்பு கொடுக்க கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம், இல்லைன்னா கசந்துரும்.
ஒரு 4-5 பீஸ்
இது வந்து இது கூட கொஞ்சம் கடுகு உளுந்து பொரிஞ்சோடனே இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலாம் போட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லா கட்டியாயிடுச்சு பாருங்கள் குழம்பு. இது இன்னுமே கொஞ்சம் கூட தண்ணி கட்டியாக இருந்துச்சுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இது அப்போ வச்சு சாப்பிட்றத விட பழைய குழம்பு வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடு கொடுக்கலாம் ஜெஷினுக்கு.
ஜஸ்வின் வா சாப்பிட்ருக்கு. இந்தா டேஸ்ட் பாரு எப்படி இருக்குன்னு சொல்லு.
தள்ளிப்போ, நான் வேலை பண்ணிட்டு.
ம், சூப்பராக இருக்கும். இது கூட புளிச்ச தண்ணி கொஞ்சம் ஊற்றி வச்சுருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.